பிரச்சனைகளில் சிக்குண்டு மௌனப்போர் நடத்தி வரும் Sivakarthikeyan எதிர்பார்க்காத நேரத்தில் இளைய thalapathy விஜயிடமிருந்து தொலைபேசி அழைப்பு வந்தது. மனரீதியாக பல கவலைகளை மறைத்து வைத்திருக்கும் Sivakarthikeyan உக்கு ஆறுதல் கூறிய விஜய் அவர்கள் என்ன கூறினார்? இதோ உங்களுக்காக.
Sivakarthikeyan வணக்கம். என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரியலங்க. இது சாதாரணமாக வளர்ந்து வர்ற எல்லாருக்குமே நடக்கிற பிரச்சனை தான். எனக்கே எல்லாரும் சொல்லியிருக்காங்க, ஏன் அப்பான்ற படத்தில் மட்டும்தான் நடிச்சிட்டு வார் அப்படின்னு சொன்னாங்க. அது பெருசாக எடுத்து ரியாக்ட் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு தான் பாதிப்பு வரும். அதால் எல்லா ப்ரொடியூசருக்கும் படம் பண்ணி கொடுங்க. நல்ல கதை நல்ல டிரெக்டர்னு சொல்லி அதிலே கவனம் செலுத்துங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதெல்லாம் சின்ன பிரச்சனை. இதை பாருங்கள், நல்லது நடக்கணும் அப்படின்னு சொன்னால் நாலு கெட்டதை தாண்டி தாங்க வரணும். அதால் உங்களோட பிரச்சனைகளுக்கு நீங்கள் ரியாக்ட் பண்ணாதீங்க. அப்படி ரியாக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் அது உங்களோட வெற்றியை பாதிக்க பார்க்கும். tamil cinema வில் ரொம்ப நல்லவங்களும் இருக்காங்க. உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற மாதிரி சுமூகமாக எல்லா பிரச்சனையும் தீந்துடும். ஆ வரட்டாங்கண்ணா.
என்று இளைய thalapathy விஜய் அவர்கள் ஆறுதல் கூறியதாக தகவல் வந்திருக்கின்றது. மேற்கொண்டு Sivakarthikeyan பிரச்சனை மட்டுமல்லாமல் cinema வில் நடக்கும் அனைத்து விடயங்களையும் அறிந்து கொள்ள வேண்டுமா? எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.